அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஹரிகரன், இயக்குனர், Thendral IAS academy, Karaikudi. நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமியானது கடந்த 24 ஆண்டுகளில் 6000த்திற்கும் மேற்பட்டோரை அரசு வேலையில் அமர்த்திய ஒரு நம்பர் 1 கோச்சிங் சென்டர். நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமியில் இந்த காலேஜ் TRB அப்படிங்கிற எக்ஸாமுக்காக தற்போது ஒரு 4000 போஸ்ட் அப்படிங்கிறது அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த 4000 போஸ்ட்டுக்கு உண்டான கிளாஸஸ் அப்படிங்கிறது நம்ம கம்மிங் மார்ச் 24 சண்டே அப்படிங்கிறத நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ இதற்காக கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 130 நாட்கள், 130 டேஸ், 130 நாள் அப்படிங்கிறது நம்ம பயிற்சி கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 40 அப்படிங்கிற டெஸ்ட் நடத்துகிறோம். இந்த 40 டெஸ்ட் அப்படிங்கிறது 130 நாள் பயிற்சியில் ஒரு 40 டெஸ்ட்டு அப்படிங்கிறதுல நிச்சயமாக வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். ஸோ இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் டேட் அப்படிங்கிறது, ஸோ இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த்து 29ஆம் தேதி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் எக்ஸாம் டேட் அப்படிங்கிறது வந்து ஆகஸ்ட் 4ஆம் தேதி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாருங்க அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா பிஜி டிகிரி படித்து செட்டு ஆர் நெட்டு கிளியர் பண்ணவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஆர் அல்லது நமக்கு வந்து பிஜி டிகிரி அப்படிங்கிறது படித்து பிஹெச்டி படித்து முடித்தவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம் காலேஜ் TRB அப்படிங்கிறதுக்கு. ஸோ இதற்கான கிளாஸ் வந்து மார்ச் 24 நம்ம சண்டே அப்படிங்கிறது நம்ம நடத்துகிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல் கிட்டத்தட்ட ஒரு 130 நாள் பயிற்சி கொடுக்க இருக்கிறோம், ஒரு 40 நாள் டெஸ்ட் கொடுக்க இருக்கிறோம். ஸோ வெற்றி அப்படிங்கிறத நீங்கள் உறுதி பண்ணலாம். அதே போல் இன்னொன்று முக்கியமானது, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி அடுத்து நமக்கு கால்ஃபர் ஆகிருக்கிறது நமக்கு வந்து செட் எக்ஸாம் அப்படிங்கிறது கால்ஃபர் ஆகிருக்கு. அப்போ செட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது 30/4, அதாவது நெக்ஸ்ட் மந்த்து ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி காலேஜ் TRBக்கு அப்ளை பண்ணுற அடுத்த நாளே லாஸ்ட் டேட்டாக அறிவிச்சிருக்கிறாங்க. எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 3ஆம் தேதி சொல்லியிருக்கிறாங்க. ஜூன் மாதம் 3ஆம் தேதி. இதுக்கு எலிஜிபிலிட்டி வந்து எனி பிஜி டிகிரி, நீங்கள் மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கிறவங்க எந்த ஒரு மாஸ்டர் டிகிரி படிச்சிருந்தாலும் இந்த செட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டுக்குமே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஏன்னா ரெண்டுமே வந்து ஒரே கேட்டகரியில் வருவாங்க அப்படிங்கிறதுனால, ஸோ ஒருவேளை வந்து பார்த்திங்கன்னா பிஹெச்டி படித்து முடித்தவங்க செட்டு எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணாமல் கூட இருப்பாங்க. ஸோ மேபி அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்காக நம்ம மார்ச் 24 சண்டே சரியாக காலை 10 மணிக்கு அப்படிங்கிறது ஒரு மோட்டிவேஷன் செஷனும் ஓரியன்டேஷன் செஷனும். ஸோ அன்னைக்கு அன்னையிலேருந்தே நம்ம கிளாஸ் கொடுக்குறோம் ஒட்டு மொத்தமாக. ஏன்னா உங்களுக்கு இந்த காலேஜ் TRBயை பொறுத்தவரை ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமாக என்ன சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு வந்து தமிழ் அப்படிங்கிறது இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஜென்ரல் ஜிகே அப்படிங்கிறதுல கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெலவெண்ட் சப்ஜெக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ரெலவெண்ட் அவங்கவுங்களுக்கு உண்டான சப்ஜெக்ட். ஸோ இதை நீங்கள் படிக்கும்போது ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 130 நாள் பயிற்சி அப்படிங்கிறதுல 40 டெஸ்ட்டு அப்படிங்கிறதுல இந்த 4000 போஸ்ட் அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு போஸ்ட் அப்படி இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையோடு வாங்க.
ஏன்னா காலேஜ் TRB முதல் முறையாக அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் வச்சு எடுக்கிறாங்க. இதுக்கு முன்னால் கிடையவே கிடையாது, டெஸ்ட் அப்படிங்கிறது கிடையாது. மற்ற மாநிலங்களில் டெஸ்ட் உண்டு, நம்ம மாநிலத்தில் இப்போ தான் முதல் முறையாக இந்த PGTRB அப்படிங்கிறது வந்து டெஸ்ட் வச்சு எடுக்கப்படுது. ஸோ நம்முடைய அகாடமியானது காரைக்குடியில் இருக்குது, திருமயம் அப்படிங்கிறதுல இருக்குது, தேவகோட்டை அப்படிங்கிறதுல இருக்குது. ஆனால் நம்ம காலேஜ் TRBயும் நம்ம அந்த செட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது ஒன்லி நம்ம காரைக்குடியில் மட்டும்தான் கொடுக்க போகிறோம். இது ஆன்லைன்லேயும் உண்டு, ஆஃப்லைன்லேயும் உண்டு. ஆன்லைன் கோச்சிங்கும் உண்டு, ஆஃப்லைன் கோச்சிங் உண்டு. அதே மாதிரி டைம் வந்து உங்களுடைய கன்வீனியன்ட் டைமில் நம்ம படிச்சுக்கலாம். சார், நான் ஒரு தனியார் கல்லூரியில் நான் ஒர்க் பண்ணுறேன், அல்லது தனியார் துறையில் நான் ஒர்க் பண்ணுறேன், அல்லது நான் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன். ஸோ என்னால் வந்து ரெகுலர் கிளாஸஸில் அட்டன் பண்ண முடியாது, அதாவது மார்னிங் வந்து ஒரு 10 to 5 நான் அட்டன் பண்ண முடியாதுங்கிற சொல்கிறவங்களுக்காகவே ஏர்லி மார்னிங் 5 to 7 அப்படிங்கிற ஒரு அந்த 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 பேட்ச் கொடுக்குறோம். இல்லைனா 7 to 9 அப்படிங்கிற ஒரு பேட்ச் கொடுக்குறோம். அதே மாதிரி ஈவினிங்கும் 5 to 7 அப்படிங்கிற ஒரு பேட்ச் கொடுக்குறோம், 7 to 9 அப்படிங்கிறது ஒரு பேட்ச் கொடுக்குறோம். ஸோ நம்ம இதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், இதில் ஸ்டடி மெட்டீரியல். ஸோ நம்ம கோர்ஸில் இந்த ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நமக்கு என்னென்ன மாதிரியான சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ ரெகுலராக உங்களுக்கு ஆன்லைன் அப்படிங்கிறதுல நீங்கள் படிச்சுக்கலாம், இல்லை ஆஃப்லைன் அப்படிங்கிறதுலையும் படிச்சுக்கலாம், நேரடியாகவும் நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, இதில் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் அப்படிங்கிறது உங்களுக்கு இலவசமாக கிடச்சிடும். அதே போல் கொஸ்டின் பேங்க் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடச்சிடும். நமக்கு கன்வீனியண்ட்டான டைமில் நம்ம படிச்சுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்கு உங்களுக்கு எந்த நேரம் கன்வீனியண்ட்டாக இருக்கும், மார்னிங் வந்து 5 to 7 இருக்கலாம், ஆர் 7 to 9 இருக்கலாம், ஆர் ஈவினிங் 5 to 7 இருக்கலாம், ஆர் வந்து 7 to 9 இருக்கலாம். ஸோ 2 நாள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்போ நமக்கு 2 நாள் அப்படிங்கிறது வந்து 2 days அப்படிங்கிறது வந்து கிளாஸு, அதுக்கப்புறம் 1 டே டெஸ்ட்டு, மறுபடியும் ஒரு 2 days அப்படிங்கிறது ஒரு கிளாஸு, 1 டே டெஸ்ட்டு. அப்போ எத்தனை நாள் வந்துடுது அப்படின்னு சொன்னால், வாரத்தில் 4 நாள் கிளாஸ் வந்துடுது, 2 டெஸ்ட் வந்துடுது. அந்த 7வது நாள் ஞாயிற்றுக்கிழமைங்கிறது எல்லாருக்கும் காமனாக. ஸோ எல்லாருக்கும் அப்படிங்கிறது காமனாக என்ன கொடுத்துட்றோம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையில் அந்த GK அப்படிங்கிற ஒரு பார்ட்டுக்கும் தமிழுங்கிற பார்ட்டுக்கும் நம்ம கொடுத்துட்றோம். அதுபோக ரொம்ப முக்கியமானது டிஸ்கிரிப்டிவ் இருக்குங்க. ஒரு 8 கேள்வி கொடுத்து 5 கேள்வி அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து 10 marks, each question carries 10 marks. அதுக்கும் நம்ம டிஸ்கிரிப்டிவ் ப்ராக்டிஸும் கொடுத்துட்றோம். எப்படியான கேள்விகள் கேட்பாங்க, அதை எப்படி நம்ம எழுதுறது, ரைட்டிங் ப்ராக்டிஸும் நம்ம கொடுத்துருவோம். ஸோ ரொம்ப முக்கியமானது வருகிற நம்ம குறிப்பாக நமக்கு மார்ச் 24ஆம் தேதி எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம ஓரியன்டேஷன் கொடுக்குறோம். சண்டே காலையில் 10 மணிக்கு நம்ம கொடுக்குறோம். யார் யார் டியூட்டர் அப்படிங்கிறத நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். அப்போவே உங்களுக்கு சிலபஸ் நம்ம கொடுத்துருவோம், அப்போவே டெஸ்ட் பிளான் கொடுத்துருவோம். அப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒட்டுமொத்த அந்த மாதிரி ஒரு கிளாரிட்டி கிடச்சிடும். ஸோ உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு 4000 போஸ்ட் வந்திருக்கு. 4000 போஸ்ட்டில் எனக்கு ஒன்று இருக்குது அப்படிங்கிறவங்க நிச்சயமாக வந்தீங்கன்னா நீங்கள் வெற்றி பெறலாம். வெற்றி நிச்சயம். Thank you so much.